தசாப்தம். கனடாவின் விக்டோரியாவில் அமைந்துள்ள சட்டமன்றத்துக்கு வெளியே 2020 ஆவணி 13ஆம் திகதி மாலை ஒன்று கூடிய டசன் கணக்கான தமிழர்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றிக் கொண்டிருந்தனர். கிறிஸ்துராஜாவும் விக்டோரியாவும் தமது பிள்ளைகளான பைந்தவி, மிகலவி ஆகியோருடன் அங்கு கூடி அவர்களுடன் மெழுகுவர்த்திகளை ஏற்றிக் கொண்டிருந்தனர். அங்கு கூடியிருந்தவர்கள் கனடா மக்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்ல காத்திருப்பதை உணரக்கூடியதாக இருந்தது. 10 வருடங்களாக அவர்கள் அனுபவித்து வரும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சோகங்களையும் கனடா மக்களிடம் பகிர்ந்து கொள்ள காத்திருந்தவர்கள் ஒவ்வொருத்தராக தமது உணர்வுகளை உரைகளாக பகிரத் தொடங்கினர். கிறிஸ்து ராஜாவும் தனது சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டிருந்தான். இலங்கையைச் சேர்ந்த அவர்கள் இலங்கையில் இடம்பெற்று கொண்டிருந்த உள்நாட்டு யுத்தம் காரணமாக படகு மூலம் நாட்டை விட்டு வெளியேறிய போது படகு தாய்லாந்து நாட்டை சென்றடைந்தது. தாய்லாந்தில் இருந்தபோது கனடாவுக்கு செல்கின்றோம், வருகின்றீர்களா என நண்பர் ஒருவர் கேட்க கிறிஸ்து ராஜாவும் விக்டோரியாவும் மகிழ்ச்சியுடன் புறப்பட்டனர். MV Sunsea எனும் அந்த சரக்கு கப்பலில் பாதுகாப்பு உபகரணங்களோ கழிவறைகளோ இல்லாமல் நெருக்கடியுடன் 380 ஆண்கள், 63 பெண்கள் மற்றும் 49 குழந்தைகள் கனடாவை நோக்கி பயணித்திருந்தனர். அதில் பயணித்த 37 வயதான ஒருவர் வழியிலேயே இறந்து போனார். மற்றவர்கள் கொஞ்சம் சோறு, நூடுல்ஸ் மற்றும் கருவாட்டுடன் உயிர் வாழ்ந்தார்கள். கப்பல் பயணம் கொடுமையாக இருந்தது. பயணித்த 63 பெண்களில் 4 கர்ப்பிணிகளாகவும் இருந்தனர். அதில் விக்டோரியாவும் ஒருத்தியாக இருந்தாள். சிரமங்களுடன் பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் எல்லோருக்கும் இருந்த ஒரே சந்தோஷம் தாங்கள் கனடா செல்கின்றோம் என்பது மட்டும்தான். ஆனால் அந்த சந்தோஷம் நீடிக்கவில்லை. 6 வாரங்களுக்கு முன்னர் தாய்லாந்தை விட்டு வெளியேறிய பின்னர் 2010 ஆவணி 13 அன்று கனேடிய கடற்படையினரால் விக்டோரியா கடற்கரையில் அவர்களை ஏற்றிச் சென்ற MV Sunsea என்ற சரக்கு கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்டது. கரையிறங்கிய அனைவரும் உடனடியாக கைது செய்யப்பட்டு காவலில் அடைக்கப்பட்டனர். அவர்கள் வந்தவுடன் கனேடிய ஊடகங்கள் அகதிகளை பயங்கரவாதிகளாக சித்தரித்தது. அச்சத்தை தூண்டும் பிரச்சாரங்களை தொடங்கியிருந்தன. கப்பல் ஒன்றில் மனித கடத்தல்காரர்களும் தீவிரவாதிகளும் வந்திறங்கியிருக்கின்றார்கள் என்ற தகவல் பரவ கனடாவே பரபரத்தது. கனடாவின் மத்திய அரசு வந்தவர்கள் மீது வழக்கு தொடர முயன்றது. அவர்கள் தொடர்பாக வாக்கெடுப்பு நடத்தினார்கள். கிட்டத்தட்ட கனேடியர்களின் 48% வந்தவர்களை அவர்கள் நாட்டுக்கே திருப்பி அனுப்ப வேண்டும் என்றார்கள். புகலிடம் கோரியோரில் பலர் குழந்தைகள் உள்ளடங்கலாக உடனடியாக நாடு கடத்தப்பட்டனர். கப்பலின் உரிமையாளர் கிறிஸ்து ராஜாதான் என்றும் பணத்தை வாங்கி கொண்டு அவர்தான் மக்களை கனடா அழைத்து வந்தார் எனவும் கிறிஸ்து ராஜா மீது வேறொரு பெரிய குற்றமும் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கிறிஸ்து ராஜா தனது காலத்தை குடியேற்ற தடுப்பு காவலில் கழித்து வந்தான்.
2017ஆம் ஆண்டில் அவன் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் ஏற்கனவே 7 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்ததால் சிறைவாசம் தள்ளுபடி செய்யப்பட்டது. கிறிஸ்துராஜா விடுவிக்கப்படும் போது அவனது மகள் பைந்தவிக்கு 6 வயது. அதுவரை தனது தந்தையை ஒரு கண்ணாடி கதவின் பின்னால் இருந்து ஒரு சில முறை மட்டுமே அவளால் பார்க்க முடிந்தது. அவளை கட்டி அணைப்பதற்கும் முத்தமிடுவதற்கும் சுமப்பதற்கும் அன்றுதான் முதல் முறையாக வாய்ப்பு அவனுக்கு கிடைத்திருந்தது. கப்பல் வந்ததிலிருந்து ஒரு தசாப்தத்தில் அவர்களைப் போல அகதிகள் பலர் கனடாவில் இன்னும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையை எதிர்நோக்கிக் கொண்டுதான் இருக்கின்றனர். பலர் இன்னும் கடுமையான சட்ட மற்றும் மனநல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வந்தவர்களில் சுமார் 100 பேர் வரை நிரந்தர வதிவிட விசாவுக்காக இன்னும் காத்திருக்கின்றனர். 2 ஆண்டுகளுக்கு முன்தான் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டோரும் அங்கிருந்தனர். அங்கு வந்திருந்தவர்களில் சிலருக்கு சரியான வேலை கிடைக்கவில்லை. 1 அல்லது 2 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியேற வேண்டிய நிலையில் உள்ளவர்களை முதலாளிமார் வேலைக்கமர்த்த விரும்பவில்லை. விக்டோரியாவின் அகதி அந்தஸ்து கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலும் தற்போது ஒரு பிளம்பராக பணியாற்றும் கிறிஸ்துராஜாவின் அகதி அந்தஸ்து கோரிக்கை கூட இன்னமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இனி அகதி அந்தஸ்து கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிரந்தர வதிவிட உரிமை எப்போது கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்ல முடியாத நிலையிலேயே காணப்படுகின்றது. MV Sunsea எனும் அந்த கப்பல் கனடா வந்து 10 ஆண்டுகள் நிறைவுற்றதை நினைவு கூறும் நிகழ்ச்சியில் குடும்பத்துடன் கலந்து கொண்ட கிறிஸ்துராஜா உரை நிகழ்த்துவதற்கான நேரம் வந்தது. நாங்கள் இந்த நாட்டை அழிக்க வந்த தீவிரவாதிகள் அல்ல, சாதாரண மக்கள். ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காகவே நாங்கள் இங்கு வந்தோம் எனும் செய்தியை கனடாவுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியில் தானும் தனது குடும்பமும் கலந்து கொண்டுள்ளதாக கிறிஸ்துராஜா ஏக்கத்துடன் தெரிவித்தான். அவனது மனதில் 10 ஆண்டுகளாக இருந்த பாரத்தை அன்று இறக்கி வைத்த உணர்வு அவனுக்கு ஏற்பட்டிருந்தது.